எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை மெயின் பாலத்திலிருந்து வலது பக்கம் எழுநூறு மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கிறது. ஏழு சென்டு இடம். இந்த இடம் கீழே கூட்டடங்காடு பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்குது. பழைய லேஅவுட் பிளாட்டு தான் மறு விற்பனைக்கு வந்திருக்குது. சுற்றிலுமே வீடுகள் அமைஞ்சிருக்குது. வளரும் கிராம பகுதியாக இருக்கிறதுனால உங்கள் முதலீடு சீக்கிரமே பல மடங்காக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறைந்த பட்ஜெட்டில், அதாவது இந்த இடத்தின் மதிப்பு ஒரு லட்சத்து ஐம்பதனாயிரம்னு சொல்கிறாங்க. வாங்க நேரில் பேசிக்கலாம். இதுபோல் வேறு எங்காவது உங்களுக்கு இடம் தேவைப்பட்டாலும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதுபோல் உங்கள் மனைகள் வீடுகளை விற்றுத்தர விளம்பரப்படுத்தினாலும் என்னை அணுகுங்க. உங்கள் வீட்டுக்கே வந்து வீடியோ பதிவு செய்து யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தாரேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் கால் பண்ணி விவரத்தை கேட்டுக்கோங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றியும் வணக்கமும்.